ஐயா, எந்த ஒரு விஷயமே முழுமை அடைஞ்சாதானே இனிமை கொடுக்கும். மனுஷ வாழ்க்கை முழுமை அடையிறது எப்போ? முதுமையில தானே.
ஆமா.
அப்ப அந்த முதுமை தானே இனிமையை கொடுக்கும்.
ஓ, முழுமை என்பது இனிமை. ஓ சரி.
ஐயா, இருபது வயசுல வர காதல் இழுத்துக்கிட்டு ஓடுறது.
இல்லை, இதை செய்யறது ஆம்பளை பசங்களா பொம்பளை பிள்ளைங்களா?
ரெண்டு பேருமே இருபதுல இருக்க ரெண்டுமே.
இல்லை, மிஸ்டு கால் கொடுத்தே ஒருத்தன் சொத்தை அழிச்சானா அது பொம்பளை பிள்ளை தான். இது வந்து இளமை பிராயத்து காதல். சரி.
நாற்பதுல மல்லிகை பூவும் அல்வாவும் இருந்தாதான் காதல் வரும்.
ஆ, அது ஏமா காலங்காலமா அதையே சொல்றாங்க? ஒரு ஜாங்கிரி லட்டு, ஒரு பாதுஷா, சோன் பப்டி.
ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம புரிதலோட எப்ப தெரியுமா காதல் வரும்? அறுபதுல வரும் ஐயா. ஒரு கவிஞன் இதுதான் அழகா சொன்னான், ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், இதில் அந்தரங்கம் கிடையாதம்மா, நாள் செல்ல நாள் செல்ல சுகந்தானம்மா.
ஆகா ஆகா. ஓ, நாள் செல்ல நாள் செல்ல சுகம்தான் அம்மா.
இதை அனுபவிக்கிறவங்க நீங்க. நான் சொல்றது உண்மையா பொய்யா?
நான் வரல. உங்க நோக்கம் என்ன?
ஐயா, நுனி கரும்பு இனிக்குமா?
நுனிக்கரும்பு இனிக்காது, அடிக்கரும்பு தான் இனிக்கும்.
அடிக்கரும்பு தானே இனிக்கும். அது மாதிரி எல்லா பருவங்களையும் கடந்த முழுமை முதுமை பருவம் தானே இனிக்கும்.
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், நுனிக்கரும்பே இல்லாமல் அடிக்கரும்பு வருமா?
ஐயா, அதான் ஐயா, அந்த பருவத்தெல்லாம் கடந்து வாழ்க்கை முழுமை பெறும் பொழுது தானே இன்பம் கிடைக்கும்.
சாரம், அந்த சாரம். ஓ, அப்ப அடிக்கரும்புங்கிறது முதுமை.
முதுமை பருவம். குழந்தை பருவத்தின் சிரிப்பு வெறுமையானது, இளமை பருவத்தின் சிரிப்பு ஏக்கமானது, நடுத்தர பருவத்தின் சிரிப்பு ஏமாற்றமானது,
ஆஹா. ஆ. ஓ சபாஷ். ஆ.
முதுமை பருவத்தின் சிரிப்போ முழுமையானது, வெற்றியானது. ஐயா, வெற்றி பெறும்போது தானே சிரிக்க முடியும். அந்த சிரிப்பு வரும்போது தானே இனிமையை காண முடியும்.
இல்லை, சிரிக்கிறதுக்கு பல்லு வேணுமா வேண்டாமா?
வேணாம், பள்ளி எதுக்கு வேணும்? சந்தோஷம் இருந்தா போதும்.
சபாஷ். அந்த பொண்ணு சொன்ன கருத்தை நான் நூற்றுக்கு நூறு ஆமோதிக்கிறேன். சிரிக்கிறதுக்கு பல்லு வேணாம், சிரிக்கிறதுக்கு மனசு தான் வேணும். உலகத்திலேயே மிக அழகான சிரிப்பு என்று பட்டியல் போடப்பட்டது ரெண்டு சிரிப்பு தான் தெரியுமா உங்களுக்கு? ஒன்று மோனோலிசா ஓவியத்தின் சிரிப்பு, இன்னொன்று நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தியினுடைய சிரிப்பு.
தேசப்பிதா.
பல்லு கிடையாது. தேசப்பிதாவுக்கு பல்லு கிடையாது. ஒரு சின்ன ஒரு ஒரு நியூஸ் ரீல் பார்த்தீங்கன்னா, ஒரு அவருக்கு போட்ட மாலையை ஒரு சின்ன குழந்தைக்கு திருப்பி போட்டுட்டு அந்த குழந்தைய அணைச்சிக்கிட்டு சிரிப்பாரு பாருங்க. அந்த குழந்தையும் சிரிக்கும், இவரும் சிரிப்பாரு, காந்தியும் சிரிப்பார், அந்த குழந்தையும் சிரிக்கும். நான் எவ்வளவு உன்னிப்பா பார்த்தாலும் சிரிக்கிற காந்தி குழந்தையா அல்லது சிரிக்கிற குழந்தை காந்தியான்னு என்னால் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியல. அருமை அருமை.
ஏய் மச்சான் சொல்லு மாமே, இந்த மாதிரி உறவு முறைகளை வச்சு இன்னைக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய பருவம் எதுயா? எங்க இளமை பருவம் தான் ஐயா.
எது?
நீங்க ஒருத்தரை மட்டும்தான் சைட் அடிக்க முடியும், காதலிக்க முடியும். நான் பல பேரை சைட் அடிக்க முடியும், காதலிக்க முடியும்.
சே, எவ்வளவு இனிமையான பருவம். பல பேர்கிட்ட அடி வாங்கலாம். வேற எந்த பருவத்திலேயாவது கிடைக்குமா? சபாஷ் சபாஷ்.
ஐயா உங்க இளமை காலத்துல செல்போன் இருந்துச்சா?
ஆ இல்லை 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 இல்லை.
எஸ்எம்எஸ் தான் இருந்துச்சா? கம்ப்யூட்டர் இருந்துச்சா? இமெயில் தான் இருந்துச்சா? எதுவுமே இல்லை. இன்னைக்கு இருக்குதே. இன்னைக்கு
போஸ்ட் கார்டு தான் இருந்தது. அதில் எழுதி போட்டோம்னா துரதிருஷ்டம் அவங்க அப்பங்கையில் தான் அது கிடைக்கும்.
இன்னைக்கு எங்களை நம்பி தான் புதுசு புதுசாக செல்போன் கம்பெனி ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் இவர்களை நம்பித்தான்.
எங்களை நம்பி தான் இன்னைக்கு இந்தியா வந்து ஒரு வல்லரசு நாடாக மாறத்துக்கு ஒரு செல்போன் இம்ப்ரூவ்மெண்ட்னா அது நாங்கள் தான்.
சபாஷ். ஆ, புரியுதுங்களா? புரியுதுங்களா? இந்தியா வல்லரசாக போகுதுன்னா காரணம் என்ன? எஸ்எம்எஸ் தான். எஸ்எம்எஸ் தான்.
காலைல ஒரு ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணுவாயா என் கேர்ள் ஃப்ரெண்டு. ஒரு வார்த்தை சொல்லுவா பாருங்க, அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஆகாயத்தில் சும்மா ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம், ஒரு உற்சாகம்.
என்னையா சொல்லுவா? ஆறு ஆறு மணிக்கு சரி
அப்படி ஒரு வார்த்தை, என்ன வார்த்தை தெரியுமா?
என்னையா சொல்லுவா?
Hello, good morning.
அவர் சொன்னார், காலையில ஆறு மணிக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்ணி குட் மார்னிங் சொன்னான்னு.
போறோம் போறோம்.
ஆ, அது உன்கிட்ட பணம் இருக்கிற வரைக்கும் தான் அவ குட் மார்னிங் சொல்லுவா, சரிங்களா? பணம் காலி ஆயிடுச்சுன்னா குட் பை சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். அவ குட் பை சொன்ன பிறகு தலையில முக்காடு போட்டுக்கிட்டு டாஸ்மாக் கடைக்கு போயிற பருவம் இளம பருவம்
ஆ, அது
அங்க எங்க இருக்கு இனிமே?